உப்பு போடுற நேரத்தில் கரெக்டாக இருக்கும். மக்களே பாருங்க, இதாங்க வையப்பங்குட்டை. பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, சிலு சிலுன்னு காத்துங்க. எங்கேயுமே கண்டுபிடிக்க முடியாதுங்க. என்னங்க கூமாப்பட்டி நம்ம ஊர் பாருங்க. மக்களே இது பார்த்தீங்கன்னா ஐயப்பங்குட்டை செம்மையாக காத்துங்க. ஒரு கட்டில் போட்டு ஏரியாவில் படுத்தா சிக்கு சிக்கு சிக்குன்னு காற்று. நம்ம வேலை பார்க்குறது யாரெல்லாம்னு பார்த்தோன்னா வீரமாமாவும் வீரமாமா வீட்டுக்காரரு மாதண்ணன் தான் வேலை பார்க்குறாங்க. என்னன்னா சைடில் இருக்க புல்லுகளை களை கொல்லி அடிச்சிட்டாங்க பாருங்க. காடு சுத்தமாக இருந்தாலுமே சைடில் இருக்க புல்லுகளை செத்துட்டு திரும்ப முளைச்சிருச்சு போல இருக்குது. ஆ அதனால இதுதாங்க அருவம்புல்லு. இதுதான் ஒரு காலத்தில் அருவம்புல்லு தானே இது. ஆ இது வந்து உடம்புக்கு நல்லதுங்க. வாரத்துக்கு ரெண்டு முறை அருவம்புல்லு ஜூஸ் போட்டு குடித்தாலே உடம்புல இருக்க கிருமிகள் மற்ற மாதிரி எந்த ஒரு பிரச்சனையும் வராது. இதெல்லாம் காசு போட்டு வாங்குறாங்கங்க. நம்ம ஏரியாவில் அது பண்ணுறதே இல்லை, யாருமே குடிக்கிறது இல்லை. இதெல்லாம் குடிக்கணும்னா இதெல்லாம் நிறைய வேலை பார்க்கணும். இதெல்லாம் அழகாக அறுத்து கொண்டு போய் நல்லா தண்ணியில் அலசிட்டு ஒரு சின்ன வெங்காயம் கொஞ்சம் போல் போ இது ஜீரகம் போட்டு அடித்து குடித்தோன்னா நம்ம உடம்புல எப்பேற்பட்ட வியாதியாக இருந்தாலும் கே க இதாயிருங்க. நம்ம வையப்ப குட்டை பாருங்க, சூப்பராக இருக்குங்க. காற்றுன்னா காற்று, இனிமையான காற்று. பாருங்க மக்களே, தென்னை மரம் எல்லாம் எப்படி அழகா ஆற்று காற்றுல வரன்றாங்க பாருங்க. இவர் யாருன்னு தெரியலை. பார்த்தீங்கன்னா இங்கே இருங்க, ரெண்டு பேரும் தான். இன்னைக்கு கொஞ்சம் மோடமாக இருக்குது, அதனால தாங்க நல்லா இருக்குது. இப்போ நம்ம இதில் பார்த்தீங்கன்னா புல் பிடுங்குறாங்க. நம்ம வந்து பார்க்குறதுக்கு வீடியோ எடுக்கிறதுக்கு வந்தேன். சரிங்களா? மறக்காமல் இவங்களுக்கு வேண்டி ஒரு லைக் பண்ணுங்கள். விவசாயிக்கு வேண்டி லைக் பண்ணுங்கள் மக்களே. விவசாயம் பார்க்குறவங்களுக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஒரு பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள் மக்களே. வெயில் மழைன்னு பார்க்காம நம்ம அரிசிங்க ஐயாறு இருபது முப்பத்தெட்டு, ஏன்னா ஐயாறு இருபது அப்புறம் சாவித்திரி, ஆ சாவித்திரி குன்றுன்னு ஒரு பேர் பார்த்துருங்க. இதெல்லாம் தாங்க ஒரிஜினல் நெல். எங்கேயுமே எல்லா பக்கத்துலையுமே அப்படி தான். நம்ம அப்புறம் பார்த்தீங்கன்னா முப்பத்தொம்பது போட்டிருப்பாங்க. ரேஷன் கடையில் கிடைக்கிறது வந்து முப்பத்தெட்டு, அப்படி தானே? ரேஷன் கடையில் கிடைக்கிறது முப்பத்தெட்டு. ஐயாறு இருபதுன்னு பார்க்கறதுல கொஞ்சம் குண்டாக இருந்தாலுமே சாப்பாடு வடித்து ஆக்குனா செம்மையாக இருக்குங்க. சாப்பாடு அவ்வளோ டேஸ்ட்டு. இட்லிக்கு சூப்பராக இருக்கும். ஆனால் சாப்பாடுக்கு நல்லா தான் இருக்கும். ஆனால் ரெண்டு நாள் பழகிறது வரைக்கும் குண்டாக இருக்கும். சாப்பிட்டு பழகிட்டோன்னா நல்லா இருக்குங்க அரிசி. பார்த்தீங்கன்னா இதுக்கு என்ன குழம்பு வச்சா நல்லா இருக்கும்னா,
ஐயாறு சுகருக்கு சர்க்கரைக்கு.
ஆ சுகருக்கு சர்க்கரைக்கு எல்லாம் நல்லது, ரொம்ப நல்லதுங்க. ஐயாறு இருபது தான் ரொம்ப நல்லது. எந்த ஒரு கெமிக்கல் இல்லை, எந்த ஒரு மருந்து இல்லாத அரிசி வந்து நம்ம ஐயாறு இருபது தான். சரிங்களா? அதனால இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம எந்த குழம்பு வச்சாலும் செம்ம டேஸ்ட் இருக்கும். சாம்பார் வைக்கலாம், ரசம் வைக்கலாம். பார்த்தீங்கன்னா மீன் குழம்பெல்லாம் அட்டகாசமாக இருக்குங்க. காற்றுன்னா காற்று அப்படி காற்றுங்க, சூப்பராக இருக்குதுங்க. பார்த்தீங்களா? மறக்காமல் லைக் பண்ணுங்க.
ஆ பாய். எல்லாருக்கும் வேண்டி லைக் பண்ணுங்க மக்களே.